டெலிவரி போகிற இடத்துல விவேக் சார்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவர் வந்து எப்படின்னா பைலட்டு. அவங்க அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு அவரை இது பண்ணி பைலட் ஆக்கியிருக்காங்க. அபுதாபி டு சி ஆமாம், Chennai to Abu Dhabi first flight அவர் தான் ஓட்டினார். ரொம்ப பெருமையாக அந்த தாத்தா, இல்லை என் பையன்தாம்மா, என் பையன் தான் ஓட்டுறான் பாரு பாருங்க, எல்லாருக்கும் லட்டு கொடுத்து எல்லாம் பண்ணார். நேற்று அந்த சாருக்கு வந்து பிறந்த நாள். காலையில் பிறந்தநாள்லாம் கொண்டாடி இருக்காங்க. சாயந்தரம் அந்த ஐயா இறந்துட்டார். அவங்க அப்பா இறந்துட்டாரு. அதாவது அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு அவங்க அப்பா இறந்துட்டாரு. நல்லா தான் இருந்தாராம். திடீர்னு பார்த்தா மூச்சு வாங்குற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. பக்கத்தில் செக் பண்ணால் அவர் இறந்து தான் நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டாங்க. நேற்று அவர் அழுதாரு. நான் அவரை வந்து சிரிச்ச முகமாகவே பார்த்துருக்கேன். எப்போவுமே வருவார், அக்கா அப்படின்னுவாரு. ஆ சார் கிளம்பிட்டீங்களா சார்? ஆமாம் சார். அவருக்கு கார் வரும். அந்த அந்த ட்ரெஸ்ஸு போட அதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அப்படியே இதுவாக இருக்கும். அவன் என் பையன்கிட்ட கூட சொல்லுவேன், ஐயோ சார் ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சாராம் பாரு, இது மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு.